கையை எதுக்குடா பிடிச்ச?
கையை பிடிக்க மூக்க பிடிச்சா கூட்டு போக முடியும்? கையை தாங்க பிடிக்க முடியும், இல்ல காலை பிடிச்சி கூட்டு போவா?
ஏய் போடா பேசாம. இங்க ஒரு பொண்ணை தேடி வந்தா அந்த பொண்ணு தெரியல, பேசாம போய்.
அந்த பொண்ணு நீங்க தாங்க. பஞ்சு கொடியே வா, வண்ண நிலவே வா, வா வா வா.
ஏய் ஏய் லூஸ்.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
இந்த தெருவா அந்த தெருவா? எந்த தெரு? ஏங்க அம்மணி, அம்மணி ஏனுங்க ஏனுங்க ஒரு நிமிஷம். ஏன் லோகையா காலனி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். லோகையா காலனி எட்டாவது தெரு தெரியுமாங்க?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இல்ல
ஏனுங்க ஏனுங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அவசரமா போறீங்க.
சொல்லுங்க என்ன?
இல்லை நானும் கோயம்புத்தூருங்க. நானு சென்னைக்கு எப்பயா தான் வருது.
சரி.
நம்ம ஒரு பொண்ணு இங்கே மேகலை சொல்லி பொண்ணு, கண்ணுக்கு லட்சணமா தெரியாதுங்களா?
இல்ல எனக்கு யாரும் தெரியாது.
இந்த மேட்ரிமோனி இருக்குல்லங்க அம்மணி, மேட்ரிமோனி அம்மணி, மேட்ரிமோனி தெரியாதுங்களா அம்மணி?
இல்ல தெரியாது.
இந்த பொண்ணு வரம் பார்க்குற ஆப்பு அம்மணி தெரியாதுங்களா?
இல்ல தெரியாதுங்க. இல்ல தெரியாதுங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
அது அவங்க அட்ரஸ் போட்டிருந்தது மேட்ரிமோனியில, பார்த்தேன் பொண்ணு ரொம்ப அழகா இருந்ததுங்களா. சரி அதான் பொண்ணு கேட்கலான்னு வந்தேன். எங்க அப்பா அம்மா யாரும் கிடையாதுங்க அம்மணி. அதான் வீடு சொன்னீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு பொண்ணு கேட்டு போய் கல்யாணம் பண்ணி கூட்டு போயிடுவேன் நான்.
அட்ரஸ் தெரியாம இருக்கீங்க?
தெரியாது, அதுதான் தெரியும் அட்ரஸ். அதான் எத்தா தெரியும், இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா? நீங்க இந்த தெரு தானே, லோக்கல் தானே நீங்க? அதான்
இல்ல எனக்கு தெரியாதுங்க. நாங்க பக்கத்து.
தெரியாதுங்களா? ஒரு நிமிஷம், ஒரு ஃபோன் தரீங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுங்க. இப்படி இப்படி வாங்கலேன். ஃபோன் கொடுத்தீங்கன்னா அந்த புரோக்கர் ஒருத்தர் சொல்லி அமிச்சாரு, அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். கொடுத்துருவோம், பேசி கொடுத்துருவோம். நம்ம கோயம்புத்தூர் ஏமாற்ற மாட்டாங்க பண்ணி. நிறைய பேர் சென்னையில ஏமாத்துறத கேள்விப்பட்டு நம்மளாம் அப்படிலாம் பண்ண மாட்டோம் பாத்தீங்க.
எங்க அட்ரஸ் தெரியாம இப்படி வந்து.
அதுதான் மாறி வந்துட்டேன். நீங்க கொடுத்தீங்கன்னா நான் கேட்டுப்பேன். நீங்க உங்க நம்பிக்கைலாம் தட்டு வச்சுக்கோங்க, ஃபோன் கொடுங்க, நான் பேசிட்டு தட்டு வாங்கிக்கிறேன்.
ஏங்க என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஹெல்ப்புக்கு ஃபோன் தான்.
ஏங்க வேலை.
இல்ல ஒரு நிமிஷம், வேற யார்ட்டும் கேட்க முடியாதுங்க. கொடுக்க மாட்றாங்க ஆம்பளை பசங்க, பொம்பளை பிள்ளைங்களாம் கொடுப்பாங்க. அதனால
ஏங்க இத்தனை பேர் இருக்காங்க, என்னை மட்டும் ஏங்க கூப்பிட்டு கேக்குறீங்க?
அதுதாங்க யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க இந்த ஊர்ல. ஏதோ எங்க ஊர் கோயம்புத்தூர்னு வச்சுக்கோங்களேன். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்னா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க பாத்துக்கங்க. இங்க யாரும் பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவன் தான் வீசிட்டு அப்படியே போறாங்களே தவிர எவனும் உதவி செய்ய மாட்டாங்க அவனு. அதனால கொஞ்சம் கொடுங்களேன், ஒரே ஒரு ஃபோன் பண்ணிட்டேன். அந்த புரோக்கர்கிட்ட கேட்டு ஏழாவது தெரு இப்படி போகணுமா அப்படி போகணுமா கேட்டேன்னா சொல்லிடுவேன். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, நம்பிக்கை கொடுங்க. நம்பிக்கை தானேங்க வாழ்க்கை. பிரபு சொல்ற மாதிரி நம்பிக்கை தானே எல்லாம் அப்படின்ற விஷயம்.
நம்பிக்கை வாழ்க்கையின் ஆதாரம். கல்யாண் ஜுவல்லர்ஸ்.
தந்துடுங்க, பேசி. ரொம்ப நன்றி.
ஆ ஏனுங்கண்ணா வந்துட்டு வந்துட்டாங்கண்ணா. இங்க நம்ம என்ன தெரியுங்க, வேலை வேலை தெரு வேலை தெருல இருக்கேன். ஏழாவது தெரு எங்க இருக்குன்னு தெரியலங்கண்ணா. இந்த இங்க ஒரு மாடனா ஒரு புள்ள, ஒரு பொம்பளை புள்ள, ஒரு அம்மனி. உங்க பேர் நம்ம
என் பேர் எதுக்குங்க?
கேக்குறாரு அவரு.
என் பேர் எதுக்கு?
பேர் சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்ட அட்ரஸ் விலாசம் கேட்க வந்தேன். தட்டு தாம்பூல தட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். செம்பருத்தி பூ பூ கொண்டு வந்திருக்கேன் ப்ரொபோஸ் பண்றதுக்கு. வரீங்களா? ஆ கொஞ்சம் சீக்கிரம் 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 வாங்க. அவரே வராருங்களா.
சரி, நீங்க பார்த்து ஃபோன் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. நீங்க உடனே கொஞ்சம் பிகு பண்ணீங்க, அப்புறம் உடனே பண்ணிட்டீங்க.
சரி, பார்த்து போங்க.
Thanks. ஏனுங்க ஏனுங்க அம்மனி அம்மனி இங்க வாங்க. இவ்வளவு பெரிய உதவி பண்ணிட்டு சும்மா போறீங்க. ஆ காட்டுங்க, பொறி கொஞ்சம் பொறி சாப்பிடுங்க.
ஏய், என்ன பண்றீங்க? பொரியலா? அதெல்லாம் வேணாங்க.
வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா? இந்தாங்க ஒரு வாழைப்பழம்.
ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களா?
பொரிய சாப்பிடும் வாழைப்பழம் சாப்பிட மாட்டீங்க, மாதுளம்பழம் உரிச்சு சாப்பிடுறீங்க.
ஏங்க, பொண்ணை தேடி வந்தீங்க, அட்ரஸ் கேட்டீங்க, தெரியாதுன்ட்டு. ஃபோன் கேட்டீங்க, கொடுத்தேன். பேசாம விசாரிச்சு போயிடலாம்.
அதுதானுங்க, போன கொடுத்தனாலும் நன்றி கடனுக்கு வெத்தலை பார்க்க போறீங்களா அம்மனி? நாங்க மடிச்சு வாயில போடுங்க, நல்லா இருக்கும்.
ஏங்க வேண்டாங்க.
நல்லா வாய் சவக்குங்க அம்மனி, லிப்டிக்கே போட தேவையில்ல. ரொம்ப நன்றிங்க. பொறி தான் சாப்பிட மாட்டீங்க. உங்க பேரா சொல்லுங்க. ஏன்னா புரோக்கர் வந்தாருன்னா அவர்கிட்ட சொல்லணும் யார் உதவி பண்ணாங்க, அதனால தானுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேரு மாலதி.
மாலதி. மாலதி மணிமேகலை. ஏ ஏனுங்க நான் தேடி அந்த பொண்ணு நீங்க தானுங்க. ஏனுங்க அந்த இன்ஸ்டாகிராம் டவுசரோட சுத்திட்டு இருப்பீங்க, அரை டவுசர் போட்ட போட்டுல டவுசரோட பச்சை கலர் டவுசர் பூ போட்ட மாதிரியே.
ஹலோ, என்ன யார் தோசை? ஏங்க தேவையில்லாம பேசாதீங்க.
ஏன் ஏனுங்க உங்களை தாங்க நான் வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கேன். ஏங்க நான் இங்கிலீஷ்ல போட்டதுனால மாலதின்னு மணிமேகலை நினைச்சிட்டாங்க நான்.
என்னங்க வந்தீங்க மணிமேகலை, நீங்க இப்ப மாலதி என்ன
அதுதாங்க இங்கிலீஷ்ல போட்டிருந்தீங்களா இன்ஸ்டாகிராம்ல, நமக்கு ஆங்கிலம் தெரியாதுங்க. அதனால வந்து ம மணிமேகலை மாலதி மணிமேகலை கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். I love you.
ஏங்க தேவையில்லாம
ஓ, நீ அப்படி வரியா?
போறீங்களா?
எதுக்கு மேல அடிக்கிறீங்க பழத்தை தூக்கி?
போறீங்களா என்ன?
பழம் உங்க சுட்ட பழம் தான் பிடிக்கீங்களாங்க? இங்க பாருங்க சுட்டுருச்சு.
நான் போறேன்,
எங்க போறீங்க
நான் கிளம்புறேங்க.
நீங்க? கிளம்புறதுக்கு நான் அங்க இருந்து வந்திருக்கேன் கோயம்புத்தூர்ல இருந்து.
நீங்க மணிமேகலை தேடி தானங்க வந்தீங்க, நான் மாலதிங்க.
எங்க மணிமேகலை மாலதி ஒண்ணு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கூட்டு போய் வந்திருக்கீங்க. வாங்க போலாம்.
ஏங்க விடுங்க, லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க இன்னும் நிறைய வீட்டுல மாமா சாந்தி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க.
ஹலோ,
வாங்க நம்ம வீட்டுக்கு போலாங்க. இந்த பக்கம் கோயம்புத்தூர் போய் பஸ் ஏறி போயிருவாங்க.
ஏய் கை விட்றா. என்னடா பண்ணிட்டு இருக்க? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். உன் மண்டே உடச்சுருவேன். என்ன நீ பாட்டு கைய பிடிக்கிற?
பூ மாலை வேணுங்களா? பூ மாலை வந்து நானே கொடுக்குறேங்க.
ஏய்
எதுக்கு இங்க கீழே போட்டுட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்?
கைய பிடிச்ச.
கையை பிடிக்க மூக்க பிடிச்சா கூட்டு போக முடியும்? கையை தாங்க பிடிக்க முடியும், இல்ல காலை பிடிச்சி கூட்டு போவா?
ஏய் போடா பேசாம. நீ ஒரு பொண்ணை தேடி வந்தா அந்த பொண்ணு தெரியல, பேசாம போயிரு.
அந்த பொண்ணு நீங்க தாங்க. பஞ்சு கொடியே வா, வண்ண நிலவே வா, வா வா வா.
ஏய் ஏய் லூசு
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
பாத்துருக்கீங்களாங்க நம்ம?
மயிரை அடிச்சிருவேன், போடா.
போடான்றேன்ல.
தனியெல்லாம் போக முடியாதுங்க. உங்களை கல்யாணம் பண்ணி இட்டுன்னு போறது நாங்க உங்க ஏங்க உங்களை இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றதாங்க கஷ்டம் எங்க ஊர்ல.
போறியா போலீஸ்க்கு போன் அடிக்கவா?
ஏன்னா எல்லாரும் பாப்பாங்க.
போறியா? கண்ணு
கல்லு தடிக்குதா? ஏங்க உங்களை இட்டுன்னு போறதாங்க வந்திருக்கேன் நான்.
போடா.
எங்க ஊர்ல பாருங்க பசங்க ரொம்ப மோசங்க. உங்களை பத்திரமா இட்டுன்னு போய் இட்டுன்னு வரணுங்க.
சொல்லிட்டே இருக்கேன், என்னடா பண்ணிட்டு இருக்க? போலீஸ் வா.
இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க. லூசா? ஆஹா. ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்குங்க, வாங்க. கூப்பிட்டா வ இல்ல அப்படி ஒண்ணும் கிடையாதுங்க.
இப்ப என்னடா உன் பிரச்சனை?
அவ்வளவு தூரம் போயிட்டீங்களா நீங்க? கூப்பிட்டா வரீங்களான்னு பார்த்தேன், வரீங்க. போயிட்டு வாங்க.
பாத்துட்டே இருக்கேன்.
பாத்துக்கிட்டே தான் இருக்கீங்க, வேற எதுவும் பண்ண மாட்டீங்க. இருங்க, அடிப்பீங்களா? இருக்க தொண்டை என்ன இருக்க இருக்க. எங்க ஒண்ணும் இல்ல, அந்த ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரும். சும்மா ஒரு பிராங்க்குங்க, ஜஸ்ட் prank.
என்னடா prank?
உங்க ஃப்ரெண்டு ஷர்மிலா இருக்காங்களா, அவங்க தான் prank பண்ண சொல்லியிருந்தாங்க.
இல்ல என்ன prank இது? என்ன என்ன யூடியூப்?
இந்த யூடியூப் ஆரஞ்சு மிட்டாய்ன்ற இந்த ஆரஞ்சுங்க நல்லா இருக்கும்.
என்ன ஆரஞ்சு மிட்டாய்? ஏய் என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சும்மா போயிட்டு இருக்க பொண்ணை கூப்பிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தானே போனீங்கன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கேன். வேலையா பண்ண விட்டுருப்பேன்.
ஏய்.
இல்லை சும்மா ஃபன்னு தாங்க, ஜஸ்ட்டு கோவப்படாதீங்க. சும்மா ஒரு ஃபன்னு தான். ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல் தான், ஒரு prank தான். தப்பா எடுத்துக்காதீங்க. கேமரா அங்கே இருக்கு.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.